திருப்புகழ் பாட பாட வாய் மணக்கும்னு சொல்றாங்க. வாழ்க்கையோட அர்த்தத்தை உணர்த்துற திருப்புகழை பத்தி சொல்லுங்க.
திருப்புகழை படிக்க படிக்க வாய் மணக்கும்னா அது அப்படி அல்ல அர்த்தம், வார்த்தை சுத்தமாகும். திருமணம் கைகூட வேண்டும் என்றால் நீங்க கண்டிப்பா திருப்பரங்குன்ற முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டியை படிக்கணும். ஒரு மனுஷன் நல்லவன் கெட்டவன்றது எதை வைத்து நீங்க புரிந்து கொள்வீங்க? அவனுடைய செயல்பாடும் அவனுடைய வார்த்தை. மற்ற எந்த ஒரு உறுப்பையும் நீங்க வந்து அவ்வளவு சீக்கிரம் ஒழுங்குபடுத்தி விடலாம். ஆனா எல்லாத்துக்கும் பிரச்சனையான இந்த நாக்கை மட்டும் ஒழுங்கு செய்ய விட முடியாது, இந்த வாயை மட்டும் ஒழுங்கு செய்து விட முடியாது. ஒரு கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டு தினந்தோறும் கந்த சஷ்டி கேட்டுட்டு திருப்புகழை படிக்க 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 இப்படியாக படிக்க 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 உங்களுடைய வாக்கு சுத்தமாகும். நீங்க பேசுற சொல்ல உங்களுக்கு வந்து பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து உங்க நல்ல மனிதராக்கும். முருகனை வழிபடுவது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. நீங்க யாரை வேணாலும் வழிபட்டு விடலாம். ஆனா முருகனை வழிபடணும்னா உங்களுக்கு உங்க ஜாதகத்துல வந்து செவ்வாய் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஆளுமையாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ஒரு தவறை பார்த்து கோபம் வந்தது என்றால் அவன் முருக பக்தர்.
கந்த சஷ்டி பாடல் இருக்கு இல்லையா, இதோட சிறப்பு என்ன? அது எந்தெந்த காலத்துல நம்ம அந்த கந்த சஷ்டி பாடலை பாடலாம்? எங்க வேணா பாடலாமா?
கந்த சஷ்டி ஃபர்ஸ்ட் கந்த சஷ்டியை இயற்றியது யாருன்னா, கந்த சஷ்டி முருகனுடைய குலத்தில் பிறந்த செங்குந்தர் குலத்தில் பிறந்த பாலதேவராயன் சுவாமிகள் இயற்றினாங்க. அவங்க வந்து ஈரோடு பக்கத்துல ஒரு கிராமத்துல வாழ்ந்தவங்க. அவர் வந்து முருக பக்தர். ஈரோடு சென்னிமலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை, சென்னிமலை ஆண்டவரை வழிபட்டு அவர் வழிபட வழிபட முருகனை பற்றி நிறைய விஷயங்கள் அவருக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அப்ப என்ன பண்றாருன்னா, முருகனை வழிபட்டால் எதெல்லாம் நம்மளை விட்டு போகும், பயம் போகும், புரியுதுங்களா, துன்பம் போகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அக அழுக்குன்னு சொல்லக்கூடிய அறியாமை போகும், புற அழுக்குன்னு சொல்லக்கூடிய அறியாமை போகும். இப்படியாக எதெல்லாம் போகும் அப்படின்னு இவர் திங்க் பண்றாரோ, முருகனை வழிபடுறாரு. காலையில போய் முருகன் கோயில உட்காந்து பாரு. நான் அதே கோயில போய் உட்கார்ந்து இருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா பின்னாக்கு சித்தர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் சுக்கிர யோகமானவர், புரியுதுங்களா. அங்கேயே போய் உட்கார்ந்து இருந்தேன். நான் இன்று வெற்றி பெற்று வந்து உங்கள்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கோம்னா அதுக்கு முருகப்பெருமான் தான் காரணம். அப்ப அங்க போய் உட்கார்ந்து இருந்தாலே நீங்க வேணா ஒரு முறை வந்து சென்னிமலை போய் உட்கார்ந்து இருந்து பாருங்க, ஒரு நாள் ஃபுல்லா சென்னிமலையில உட்கார்ந்து இருந்து பாருங்க, முருகப்பெருமானே முழுமையாக உணர முடியும்.
கண்டிப்பா.
கந்தசஷ்டி இயற்றிய பாலதேவராயன் சுவாமிகள் அங்க உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்கும்போது அவருக்கு தானாகவே தோன்றிவிட்டது. அப்ப அதை எல்லாம் தொகுத்து ஒரு பாடலாக எழுதினார். அதுதான் கந்த சஷ்டி. நீங்க ஒண்ணுமே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து ஒரு முருக பக்தர், செவ்வாய் ஆளுமையானது, எதையுமே திட்டமிட்டு சரியாக செய்யக்கூடிய ஒரு திறன் பெற்றவர். செவ்வாய் ஆளுமையானவர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா சரியா திட்டமிட்டு செயல்படுவாங்க.
அப்படி இருக்கீங்கன்னா நீங்க வந்து ஒரு மாதிரி ஏதோ டிப்ரெஷன் ஆயிடுறீங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதிக்கப்பட்டது. அந்த நேரத்துல எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. பாதிப்பெல்லாம் தூக்கி தூர போட்டுங்க. தூர போட்டுட்டு கந்த சஷ்டியை ஒரு யூடியூப்லயோ இல்லை ஒரு ஏதோ ஒன்று இல்லை ஒரு டிவிலையோ போட்டுட்டு கேட்டுட்டு கண்ணை மூடிக்கணும். கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. அப்ப கந்த சஷ்டி மூலியமாக முருகப்பெருமான் உங்களை இது எல்லாம் யதார்த்தண்டா, இந்த கஷ்டம் எல்லாம் டெம்பரவரி, இதெல்லாம் தற்காலிகமானது, மீண்டும் உன்னை நான் காப்பாத்தி வழி நடத்தி கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிடுவார். நீங்க அதை உணர முடியும். ஒண்ணுமில்ல, ஒருத்தன் கடன்ல மாட்டிக்கிட்டான் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு, சென்னையில வாழ்றான், நல்லாதான் இருந்தப்ப கடல்ல மாட்டிக்கிட்டான் அப்படின்னா முருகப்பெருமானை கந்தசஷ்டி மூலியமாக உணர்ந்து நேரா குன்றத்தூர் முருகன் கோயில்ல போய் கீழே இருக்கிற தோரண கணபதி தன்னுடைய அண்ணனை வணங்கி விட்டு மேல குன்றத்தூர் முருகப்பெருமானை தொடர்ச்சியாக வழிபட பழகி கொண்டால் அவன் கடனை அழிக்க வழி கொடுப்பார். இப்படி ஒவ்வொரு இடத்திலையும் கந்த சஷ்டியின் மூலியமாக உங்களை நெறிப்படுத்தி உங்களுடைய கஷ்டங்களை குறைத்து அவர் வந்து சரி செய்து கொடுத்து விடுவார். அதற்காக கந்த சஷ்டி பாலதேவராயன் சுவாமிகள் இயற்றினாங்க. புரியுதா? இன்னமும் பாலதேவராயன் எங்க வாழ்ந்தாரோ அந்த ஊர்ல போய் அவர் வாழ்ந்த வீட்டை தேடிட்டு இருக்கோம். கண்டிப்பா ஒரு நாள் கண்டுபிடிச்சு அவருக்கு ஒரு நினைவு மண்டபம் கண்டிப்பா கட்டணும்.
நினைவு.
அது வந்து முருகப்பெருமான் நமக்கு வழி கொடுப்பா, கண்டிப்பா ஒரு நாள் நம்ம கட்டுவோம். அவ்வளவு சிறப்பான ஒரு கந்த சஷ்டி. இந்த கந்த சஷ்டிலே வந்து பாத்தீங்கன்னா நாம இப்ப படிக்கிறோம் இல்லையா, அந்த கந்த சஷ்டி திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு மட்டும் உரியது.
அப்படியா?
ஒவ்வொரு முருகனுக்கும் ஆறுபடை வீட்டுக்கும் தனித்தனியாக கந்த சஷ்டி எழுதியிருக்கார்.
சரிங்க.
அதை நம்ம படிக்கிறதை விட்டுட்டோம். இப்ப வந்து உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணா சுவாமிமலை முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டியை படிக்கணும்.
அப்படிங்க. இது நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. இது ரொம்ப அரிய தகவலா இருக்கு.
ஆமா,
கந்த சஷ்டி கவசம்க்கு ஒவ்வொரு முருகருக்கும்.
ஒவ்வொரு முருகனுக்கும் தனியா நம்ம படிக்கிறது. இப்ப kanda sasti kavasam நம்ம படிக்கிறது வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி மட்டும்தான் நம்ம படிக்கிறோம். திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு தான் கந்த சஷ்டி விழா எடுக்கிறோம். புரியுதுங்களா? ஆனா ஒவ்வொரு முருகனுக்கும் ஆறுபடை வீட்டுக்கும் தனித்தனியா எழுதியிருக்காரு.
சரி.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் பட வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்திற்கு ஒரு கந்த சஷ்டி இருக்கும். உங்களுக்கு திருமணம் நடைபெறல, ரொம்ப நாளா எனக்கு பிடித்த மணமகன் கிடைக்கல அப்படி என்றால், எனக்கு பிடித்த மணமகள் கிடைக்கல அப்படின்னா திருப்பரங்குன்ற முருகனுக்கு இயற்றிய கந்த சஷ்டியை படிக்கணும். ஏன் அந்த கந்த சஷ்டியை படிக்கணும்னா, திருப்பரங்குன்ற முருகப்பெருமான் சண்முகராக இருந்து தேவயானை மணமுடித்த ஸ்தலம். அந்த முருகனை மனமாற பிரார்த்தித்து உருகி வேண்டிக் கொண்டால் உங்கள் மனதிற்கு பிடித்த உங்களுடைய குணத்திற்கு ஒத்துப்போன ஒரு ஆணை கொண்டு வந்து கடவுள் நிறுத்தி விடுவார் முருகப்பெருமான். இதை நான் அதிசயமா நிகழ்த்தி காட்டினேன். ஒரு பையன் கிறிஸ்டின்னு, அவங்க அம்மா கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டாங்க.
ம்.
ஐயா இந்த மாதிரி நான் கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டா, அந்த பையன் என் கூட வேலை செய்யறான் சேனல்ல. அப்போ வந்து கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டாங்க, எனக்கு பெண்ணே கிடைக்கலன்னு புலம்புறான். நான் சபரிமலை போயிட்டு நான் வந்து திருப்பரங்குன்றம் வந்துருவேன், நீ வாடான்னு சொல்லி திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் கோயிலுக்கு கூட்டு போய் அவனுக்கு அர்ச்சனை செய்து அங்கிருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா கல்யாண விநாயகர் ஒரு விநாயகர் இருப்பாரு அரசமத்தடியில. அந்த விநாயகர் தான் விநாயகர் பால் குடிச்சாரு ஒரு கதை கேள்விப்பட்டீங்களா? அந்த விநாயகர் தான் அந்த விநாயகர். அந்த விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அனுப்பிவிட்டு ஒரு 10 நாள்ல ஒரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க போனாங்க. அந்த பொண்ணுக்கு இந்த பையனுக்கு பிடிக்கல. ஆனா அந்த இடத்துக்கு போன இடத்துலயே இன்னொருத்தர் வந்து எங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு வாங்க கட்டிக்கலாம்னு சொல்லி கல்யாணம் ஆயிடுச்சு. புரிஞ்சு போச்சு. இப்ப ரெண்டு, ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. இது நடத்தி காட்டிய உண்மை. அதனால திருமணம் கைகூட வேண்டும் என்றால் நீங்க கண்டிப்பா திருப்பரங்குன்ற முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டியை படிக்கணும். அதே மாதிரி திருச்செந்தூருடைய கந்த சஷ்டி தான் நம்ம வச்சிருக்கிறது. அது அறிவுக்கானது, படிப்புக்கானது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகனுக்கு தனி கந்த சஷ்டி இருக்கு, சுவாமிமலை முருகனுக்கு கந்த சஷ்டி இருக்கு, திருத்தணி முருகனுக்கு கந்த சஷ்டி இருக்கு, கடனை அடைக்கக்கூடிய நோயை தீர்க்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு கந்த சஷ்டி இருக்கு. இப்படியாக கந்த சஷ்டி 6 படைக்கு எழுதியிருக்காரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா ஒரே கந்த சஷ்டியாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனுடைய கந்த சஷ்டி மட்டும்தான் படிக்கிறோம், மீதி கந்த சஷ்டியை விட்டுறோம். எதிர்காலத்துல நம்ம இப்ப அதாவது ஆறுபடை முருகனுக்கான கந்த சஷ்டியையும் தனியாக ஒரு புத்தகமாக வெளியிட்டு எல்லாருக்கும் வழங்குற மாதிரி ஒரு திட்டமிட்டு இருக்கோம். அதை முருகப்பெருமான் அந்த கடாட்சத்தை வழங்குவார். அது வந்து சிறப்பா இருக்கணும்.
சிறப்பா பண்ணுங்க ஐயா, சிறப்பா பண்ணுங்க.
என்னுடைய விசிட்டிங் கார்டே கந்த சஷ்டி புக்கு தான். நம்ம என்னுடைய விசிட்டிங் கார்டே வந்து கந்த சஷ்டி புக்கு தான் விசிட்டிங் கார்டாக கொடுத்துருக்கு.
அப்படிங்களா? ஃபர்ஸ்ட்
அதனால வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஆண்டு கொண்டு இருக்கிறார் நம்மளை.
சரிங்க. திருப்புகழ், திருப்புகழ் பாட பாட வாய் மணக்கும்னு சொல்றாங்க. வாழ்க்கையோட அர்த்தத்தை உணர்த்துற திருப்புகழை பத்தி சொல்லுங்க.
பொதுவாகவே திருப்புகழுக்கான காரணங்கள் நமது கிருபானந்த வாரியார், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல மகான்கள், பல பெரியோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுல புதுசா சொல்றதுக்கு நம்மலாம் வந்து ஒண்ணுமே இல்லை, அவ்வளவு விஷயங்களை அவங்க சொல்லி முடிச்சுட்டாங்க. ஆனா திருப்புகழை நாம ஏன் படிக்கணும் அப்படின்னா, திருப்புகழை படிக்க படிக்க வாய் மணக்கும்னா அது அப்படி அல்ல அர்த்தம், வார்த்தை சுத்தமாகும்.
ம்.
ஒரு மனிதனுடைய குணத்தை சொல்வது வாக்கு, வாய்.
ம்.
செவ்வாயின் செவ்வாய் அப்படி பிரிச்சுங்கன்னா செவ்வாய் அப்படின்னா வாயின்னு அர்த்தம். ஒரு மனுஷன் நல்லவன் கெட்டவன்றது எதை வைத்து நீங்க புரிந்து கொள்வீங்க? அவனுடைய செயல்பாடும் அவனுடைய வார்த்தையும். அவன் பேசுற வார்த்தை இனிமையா இருக்கு, கேட்டாலே நல்லா இருக்கு, நல்ல விஷயம் பேசுறான், நல்லதை செய்வான் அப்படின்னு எதை வைத்து முடிவு செய்கிறோம்? அந்த வாயை வைத்து முடிவு செய்கிறோம். அந்த வாயை ஒழுங்குபடுத்தி, ஏன்னா மற்ற எந்த ஒரு உறுப்பையும் நீங்க வந்து அவ்வளவு சீக்கிரம் ஒழுங்குபடுத்தி விடலாம். ஆனா எல்லாத்துக்கும் பிரச்சனையான அந்த நாக்கை மட்டும் ஒழுங்கு செய்ய விட முடியாது, இந்த வாயை மட்டும் ஒழுங்கு செய்து விட முடியாது.
ம். ம்.
அந்த வாயை ஒழுங்கு செய்யும் திறன் திருப்புகழ் உண்டு. ஒரு மனிதன், நான் கெட்டவன்பா, நான் பேசுறேன், நான் ஒரு ரவுடி ஆயிட்டேன், நான் வந்து கெட்டவனா இருக்கேன், ஆனா நல்லவனா மாறணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபட்டு தினந்தோறும் பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு கருங்காலி மாலையை போட்டுக்கிட்டு தினந்தோறும் கந்தசஷ்டி கேட்டுட்டு திருப்புகழை படிக்க படிக்க படிக்க, இந்த நீங்க கிறிஸ்தவத்துலலாம் பாத்தீங்கன்னா பைபிளை வந்து ஒரு ஒரு இது ஒரு செல்ஃப்ல வச்சுக்கிட்டு படிப்பாங்க தெரியுமா, இப்படி ஒரு ரேக் மாதிரி வச்சுக்கிட்டு படிப்பாங்க, பைபிளை வச்சு படிப்பாங்க. அதே மாதிரி குரானை வந்து ஒரு ரேக்ல வச்சுட்டு படிப்பாங்க. அதே மாதிரி திருப்புகழை வச்சுட்டு படிங்க. பிடிக்குதோ பிடிக்கலையா 2 வரி படிங்க, 4 வரி, ஃபர்ஸ்ட் 2 வரி படிங்க, அப்புறம் 4 வரி படிங்க, அப்புறம் 10 வரி படிங்க. இப்படியாக படிக்க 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 உங்களுடைய வாக்கு சுத்தமாகும். நீங்க பேசுற சொல்லே உங்களுக்கு வந்து பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து உங்க நல்ல மனிதராக்கும். அப்போ ஒரு காலகட்டத்துல உங்களை மாதிரி சிறந்த மனிதரே இல்லை என்று கொண்டு வந்து நிறுத்திவிடும். அதை தான் திருப்புகழ் செய்து. அதனாலதான் திருப்புகழை படிக்க படிக்க வாய் மணக்கும் என்று சொல்வது வந்து, திருப்புகழை படிக்க படிக்க உங்க சொல் சிரத்தையாகும், சொல் ஒழுங்காகும், சொல் நேர்மையாகும், சொல் வளமாகும். அதன் மூலியமாக நீங்க நல்ல மனிதராக மாற்றப்படுவீர்கள். அதற்கு முருகப்பெருமான் வழிவகை செய்வார். அதனாலதான் திருப்புகழை படிக்க படிக்க வாய் மணக்கும் என்று சொல்வது.
நல்லதுங்க, ரொம்ப சிறப்பு. முருகனை ஏத்துக்கிட்டு முருக பக்தனா மாறினவங்களுக்கு சோதனையும் கஷ்டகாலமும் அதிகமா கடவுள் கொடுப்பாரு, முருகர் கொடுப்பாருன்னு சொல்றாங்க. இது உண்மையா? ஆனா கைவிட மாட்டாருன்ற.
பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ரஜினி பட டைலாக் மாதிரிதான் இறைவனை வழிபடும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கும், அப்புறமா கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் முருகனை வழிபடும் போது ஃபர்ஸ்ட் நீ என் பக்தனான்னு சோதிப்பார். முருகனை வழிபடுவது அவர் எளிதான விஷயம் இல்லை. நீங்க யாரை வேணாலும் வழிபட்டு விடலாம். ஆனா முருகனை வழிபடணும்னா உங்களுக்கு உங்க ஜாதகத்துல வந்து செவ்வாய் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஆளுமையாக இருக்கணும். உங்களுக்கு வந்து எதையுமே கட் அண்ட் ரைட்டா பேசும் திறன் இருக்கணும். எதையுமே அடுத்தவர்கள் நிர்வாகம் பண்ணும் திறன் இருக்கணும். புரியுதுங்களா? எதையுமே ஒழுங்காக செய்யக்கூடிய, அக்கௌண்டபிலிட்டியாக செய்யக்கூடிய திறன் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் நீங்க முருக பக்தராக வர முடியும். ஒரு மனுஷனுக்கு ஒரு தவறை பார்த்து கோபம் வந்தது என்றால் அவன் முருக பக்தர். அவனுக்கு கோபம் வரும். கோபம் உள்ள இடத்தில் குணம் இருக்கு. முருகப்பெருமான் கோபக்காரன். ஏன்னா சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து பிறந்த தீப்பிழம்பாக பிறந்த ஒரு தெய்வம். அதனால கோபக்காரன். ஆனா அதே சமயத்துல அவனை மாதிரி குணக்காரன் யாருமே இல்லை, அவனை மாதிரி அன்பானவன் யாருமே இல்லை இந்த உலகத்துல அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி வந்து முருகபக்தராக நீங்க மாறணும்னா உங்கள்கிட்ட கோபமும் இருக்கணும், குணமும் இருக்கணும். அந்த கோபமானது எப்படி இருக்குன்னா, இப்ப நெருப்பு இருக்குல்ல, தீப்பந்தம், தீப்பந்தத்தை இப்படி பிடிங்க மேல் நோக்கி தான் எரியும். எப்படி பிடிச்சாலும் மேல் நோக்கி தான் எரியும். அதே மாதிரி முருக பக்தர்கள், முருகனை வழிபடுபவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தான் சிந்திப்பார்கள். முருக பக்தர் ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு பொண்ணு நான் பார்த்தேன், அந்த பொண்ணுக்கு செவ்வாய் ஆளுமை, குரு கெட்டு போயிட்டார், படிப்பு வரல, 10வதுல தமிழ் மட்டும்தான் பாஸ், மீதி எல்லாம் ஃபெயில், மீதி எல்லாம் போயிடும் 10வதுல. ஆனா அந்த பொண்ணு ஒரு அலுவலகத்தை நிர்வாகம் செய்கிறது. அந்த பொண்ணுக்கு கீழே அலுவலகத்துல வேலை செய்யற இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 400 பேர் இருப்பாங்க. அந்த அந்த அலுவலகத்துடைய ஓனர் இருக்கார்ல, அவரோட சேர்த்து ஒரு 400 பேர் இருப்பாங்க. அந்த 400 பேர் அந்த ஒரு பொண்ணு நிர்வாகம் பண்ணுது.
ஆச்சரியம்,
அங்க MBA படிச்சவங்க இருக்காங்க, MCA படிச்சவங்க இருக்காங்க, எல்லா டிகிரியும் படித்தவர்கள் இருக்கிறார்கள், PhD படிச்சவங்களா இருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் இது நிர்வாகம் பண்ணுது. காரணம் என்னன்னா, குரு பகவான் கெட்டு போய் படிப்பை தடை செய்தாலும் முருகப்பெருமான் ஆளுமையாக, செவ்வாய் ஆளுமையாக இருந்து நிர்வாக திறனை கொடுக்கிறார். அந்த பொண்ணை கேட்டா நான் முருக பக்தர், அதான் உண்மை.
ஆச்சரியம்.
அந்த ஆளுமையை கொடுப்பதுதான் முருகப்பெருமான். அந்த ஆளுமையான ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் முருகனை வழிபடுவார்கள்.
கண்டிப்பா.
நான் ஒரு விஷயத்துல நான் சொல்லியிருப்பேன், இப்ப முருகப்பெருமானுடைய பக்தர் நான்.
நான் ஆளுமையாக இருக்கேன், ஆனா நான் ஒரு பெண்ணாக இருக்கேன், நான் கருங்காலி போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பா போட்டுக்கலாம், வீட்டுக்கு போனோடனே கருங்காலி கழட்டிடுங்கன்னு. நான் அலுவலகத்துக்கு வரும்போது கருங்காலி மாலை போட்டுருங்க, வீட்டுக்கு போனோடனே கழட்டிடுங்க. இங்க ஆபீஸ்ல எப்படி அடுத்தவர்களை ஆளுமையாக இருந்து விரட்டி அலுவலகத்தை நிர்வாகம் செய்கிறீர்களோ அதே மாதிரி வீட்லயும் போய் புருஷனை விரட்டினீங்கன்னா தப்பா போயிடும், அங்க போய் கழட்டிடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். காரணம் என்னன்னா, அங்க வந்து அலுவலகம், இங்க வந்து நிர்வாகத்திற்காக நம்ம வந்து முருகப்பெருமானுடைய கருங்காலியை நம்ம போட்டுக்கிறோம், நிர்வாகத்திறன் வருகிறது. ஆனா வீட்டுல போனவொடனே இன்னைக்கு நாட்டுக்கே ராஜாவா இருந்தாலும் வீட்டுக்கு பிள்ளை தான். வீட்டுக்கு போனவொடனே செருப்பை எப்படி வாசல்ல கழட்டுறோமோ அதை மாதிரி கழட்டி வச்சுட்டு வீட்டுக்கு போனோடனே நம்ம என்ன நினைக்கணும், நம்ம புருஷனுக்கு நான் மனைவி, நான் அலுவலகத்தை நிர்வாகிலாம் அங்கதான், இங்க இல்லை அப்படின்ற புரிதல் இந்த காலத்து பெண்களுக்கு வந்துடும். அங்கதான் ஒரு சிக்கலை இருக்கு. அதை முருகப்பெருமான் உணர்த்துறார், நிறைய இடத்துல உணர்த்துறார். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்க கழட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளார போய் நாம வந்து புருஷனுக்கு மனைவியாக நடந்துக்கணும், பிள்ளைகளுக்கு தாயாக நடந்துக்கணும், பெற்றோருக்கு பிள்ளைகளாக நடந்துக்கணும். இப்படியாக நிறைய வழிமுறைகள் இருக்கு. இதுல என்னன்னா, முருகப்பெருமானை வணங்குறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவர்களை காயப்படுத்தி விடுவார்கள். எப்படின்னா, நீங்க ஒரு வேலை செய்யறீங்க, அந்த வேலையை தப்பா செஞ்சுட்டீங்கன்னா முருக பக்தரா இருந்து நிர்வாகத்திறன் இருந்தா டக்கு நீங்க செஞ்ச தப்பு ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு முகத்துக்கு முகம் பேசிடுவாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு தோஷம் பிடிக்கும். அதுக்கு பேரு வீரகத்தி தோஷம். அதுக்கு பேர் என்னன்னா வீரகத்தி தோஷம்.
வீரர்கள் வீரர்கள்.
அப்ப முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் எல்லாருக்கும் வீரகத்தி தோஷம் என்று ஒண்ணு இருக்கும். அது முருகனுக்கும் இருந்தது. சூரசம்ஹாரம் பண்ணிட்டாரு. சூரசம்ஹாரம் பண்ணி முடிச்ச பிறகு அவர் வந்து, ஐயோ எல்லாரையும் கொன்னுட்டேனே, அசுரர்களாக இருந்தாலும் அவர்களும் ஒரு பிறவிதானே, அவர்களை நான் கொன்னுட்டேனே அப்படின்னு சொன்னோடனே அப்ப வந்து சிவபெருமானை நோக்கி தவம் பண்றாரு. ஐயா எப்படியாவது இந்த தோஷத்தை விளக்கத்திற்கு எனக்கு வழி கொடு அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, பார்வதி தேவி கிட்ட சொல்றாங்க. பார்வதி தேவி எல்லாம் சொல்லி அவங்க வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் அருகே கீழ்வேளூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து அம்பாள் அஞ்சுவட்டத்தம்மனாக உதவி செய்து வீரகத்தி தோஷத்தை போக்கி முருகப்பெருமானை காத்து ரட்சித்தார். அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா சரவண பொய்கைன்னு ஒரு குளம் இருக்கும். அங்கே சிவபெருமான் இருப்பார், முருகப்பெருமான் வடக்கு நோக்கி காட்சி கொடுப்பார். இதை பத்தி ஒரு வீடியோவை நான் பேசியிருக்கேன். அந்த வீரகத்தி தோஷத்தை போக்குன அஞ்சுவட்டத்தம்மன் அங்க இருக்காங்க. அது பார்வதி தேவியுடைய இன்னொரு வடிவம். அப்ப முருக பக்தராக இருப்பவர்கள் ஏதோ ஒரு விதத்துல ஆளுமையாக இருந்து நிர்வாக திறனுக்காக ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி அடுத்தவர்களை காயப்படுத்தி இருப்பார்கள். அதுக்கு பேரு வீரகத்தி தோஷம். அந்த வீரகத்தி தோஷத்தை போக்கக்கூடியது அஞ்சு வட்டத்தம்மன். அந்த அம்மனை வழிபடும் போது முருகப்பெருமான் கொடுக்கக்கூடிய முழு பலனை நம்ம பெற முடியும். முருகனே அதை வழிபட்டார்கள். அதுக்கு பக்கத்துல மஞ்சள்வாடின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க போய் என்ன பண்ணாருன்னா, அந்த மஞ்சள்வாடி, ஏன் அந்த ஊருக்கு பேர் மஞ்சள்வாடின்னா, விநாயகரை வழிபட்டு தான் நம்ம எல்லாமே செய்யணும். அப்ப விநாயகரை மஞ்சளா பிடிச்சி வழிபடுவோம்ல, ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சு விநாயகர் போவோம். அதே மாதிரி மஞ்சளை பிடித்து வைத்து விநாயகராக வழிபட்டதால அந்த ஊருக்கு பேர் மஞ்சள்வாடி.
புரியுதுங்களா? அதை மாதிரி வந்து வீரகத்தி தோஷம்லாம் முருக பக்தர்களுக்கு இருக்கும். அவர்கள் முருக பக்தர்கள் அந்த வீரகத்தி தோஷத்தெல்லாம் அஞ்சோட்ட தம்மன்லாம் வணங்கி அவர்கள் அதை நீக்கி முழுமையாக முருகன் கிட்ட தன்னை அர்ப்பணித்து எங்க எதை எப்படி செய்யணும் என்ற புரிதலுக்கு வந்துடணும். புரியுதுங்களா? அலுவலகத்துல நிர்வாகம் பண்ணணும், வீட்டுக்கு போனா வந்து தன்னுடைய நிலை உணர்ந்து கணவனாக மனைவியாக நடந்துக்கணும். அதே மாதிரி சகோதரன் சகோதரனா நடந்துக்கணும். இப்படியாக அந்த மாண்புக்குள்ளார வரும்போது முருகன் உங்களுக்கு வந்து எல்லா வளத்தையும் நலத்தையும் கொடுத்து அவருடைய முழு கடாட்சத்தையும் கொடுத்து அவர்கிட்ட ஒரே ஒரு ரூல் தாங்க. எப்படின்னா, நீ சரியா இருந்துச்சுன்னா 12 கண்கள் 12 கைகள், 12 கண்களாலும் பார்த்து 12 கைகளாலும் வாரி கொடுத்துருவாரு. நீ ஒழுங்கா இல்லை 12 கண்களாலையும் பார்த்து 12 கைகளால் வாரி வலிச்சு ரோட்ல போட்டுருவார். இந்த ரெண்டு வேலையும் ஒரே நேரத்துல பார்க்கக்கூடிய தெய்வம் தான் முருகப்பெருமான். இவருடைய சிறப்புகளை இப்ப சொல்லிட்டு இருந்தா எத்தனை நாள் வேணாலும் சொல்லிட்டே இருக்கலாம். அவ்வளவு சிறப்பான கடவுள் தான் முருகப்பெருமான்.
ரொம்ப ரொம்ப சிறப்புங்கய்யா. கடவுள் முருகர் பெருமானை பத்தியும் அவரோட அதிசயங்கள் நிகழ்த்தினதை பத்தியும் ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு சொன்னதுக்கு, உங்க நேரத்தை ஒதுக்கி சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிமா.
முருகரோட அறுபடை வீடுகளோட சிறப்பம்சங்கள் இதை பற்றியெல்லாம் எங்களுக்கு நீங்க தெளிவா எடுத்து சொல்லணும். முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் ஸ்தலத்தை பத்தி சொல்லுங்க.
முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் என்பது தேவயானியை முருகப்பெருமான் மனம் முடித்த ஸ்தலம். அங்கே வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் மகிழ்ச்சி வெள்ளத்தில் தேவயானியை மனம் முடித்த ஸ்தலமா இருக்கிறதால திருமணம் கைகூடாத அன்பர்கள் திருப்பரங்குன்றம் போய் முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்து ஒவ்வொரு மனுஷன் கல்யாணம் பண்ணுனா முதல்ல நீ போய் திருப்பரங்குன்றம் போயிடும்.